வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண் பெண் வசிய முறை. சரிங்களா? இந்த ஆண் பெண் வசிய முறை வந்து விட்டுட்டு போன காதலன் காதலி பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா தொழில் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுக்கு சர்வஜன மக்களுமே வசியமாகணும், பணப்புழக்கம் அதிகமாகணும், உங்களை பார்க்குறவங்களாம் உங்கள் சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முறையை கூட நீங்கள் எடுக்கலாம் கையில். சரிங்களா? ஏன்னா மாந்திரிகத்தில் வசியத்துக்கு அதிதேவதையான மோகினியை வச்சு பண்ணக்கூடிய முறை. சரிங்களா? மோகினிங்கிறது வந்து தெய்வத்தையே மயக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்பேற்பட்ட இதையும் மயக்கிற வல்லமை படைச்சது தான் மோகினி. சரிங்களா? அப்பேற்பட்ட முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த முறையை வந்து நான் சில பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? சில பேருக்கு இந்த முறையை கொடுத்து அவங்களையும் பண்ண சொல்லியிருக்கேன். சில பேர் அதில் ஜெயிச்சிருக்காங்க, சில பேர் அதில் தோற்றும் போயிருக்காங்க. சரிங்களா? அது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்லும்போது எதனால் அப்படின்னா, இதை வந்து கிரகண வேலையில் பண்ணும்போது நூறுக்கு நூறு சதவீதம் பலிதமாகுது. சரிங்களா? ஏன்னா சுவடியில் வந்து கிரகண வேலைகள்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா வளர்பிறை ரோஹிணி நட்சத்திரத்தில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் கிரகண வேலையில் பண்ணும்போது கடுகளவும் தப்பாது. நீங்கள் துல்லியமாக பண்ணிட்டீங்கன்னா அணுகளவும் தப்பாது, அப்படியே வேலை செய்யுது. சரிங்களா? இந்த கிரகண வேலையை நீங்கள் பண்ணி இந்த பூஜை முடித்ததுக்கப்புறம் முடித்த அடுத்த நொடியே இந்த வசியக்கலையை நல்லா விளையாடும். சரிங்களா? சோதித்து பாருங்கள் இந்த மாதிரி வசிய முறைகள்லாம். சரி வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணுறதுன்னு. ஒரு சுத்தமான தாம்பலம், சரிங்களா, புது தாம்பலம் வாங்கிக்கோங்க. அதில் நல்லா விபூதி ஒரு அரை கிலோ விபூதியை வாங்கி முழுசாக அந்த சம அளவு பரப்பி, ஒரு மஞ்சள் கிழங்கு இருக்குங்க இல்லையா, மஞ்சள் கிழங்கு, அந்த கிழங்குல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குங்குமம் வைங்க. குங்குமம் வச்சு அந்த விபூதியின் மையப்பகுதியில் அந்த மஞ்சள் கிழங்கை வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா மல்லிப்பூ, அதிக அளவு மல்லிப்பூ வந்து அந்த தாம்பலத்தை சுற்றி போடுங்க. சரிங்களா? ஒரு தெய்வத்துக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த தாம்பலத்தையும் சுற்றி மல்லிப்பூவால் அர்ச்சனை பண்ணி, பெருசாலாம் படையல் இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. என்ன அப்படின்னா ஒரு உங்கள் உங்களுக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு, ஒரு பத்தி, ஒரு சாம்பிராணி, சுத்தமான சாம்பிராணி. சரிங்களா? கம கமன்னு நீங்கள் பூஜை செய்கிற இடம் வாசம் வர மாதிரி ஒரு சாம்பிராணி. சரிங்களா? இது மட்டும் போதும். அப்படி இல்லைன்னா ஒரு வெத்தலை பாக்கு பழம் இது மட்டும் வைங்க. சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிரகண வேலையில் உங்கள் உங்களுக்கு முன்னாடி இந்த தாம்பலத்தை இது பண்ணி இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு மட்டும் கொடுங்க. சரிங்களா? ஆயிரத்தெட்டு உரு நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி கொடுங்க. சரிங்களா? சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்கன்னா அவங்கள மனசார நினச்சிக்கிட்டே ஆயிரத்தெட்டு உரு கொடுங்க. சரிங்களா? இந்த பூஜையை நீங்கள் செய்து முடிச்சுட்டு ஆயிரத்தெட்டு உரு கொடுத்துட்டீங்க அப்படின்னா முடித்ததுக்கு அப்புறமே இந்த வசியம் உடனே விளையாடும். இந்த இந்த மாதிரி அகோர முறை. சரிங்களா? இது ரொம்ப குயிக்காக பலன் தெரியும். இது எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, பன்னீர் இருக்குங்க இல்லையா, பன்னீர் ஒரு நல்லா சுத்தமான இடத்துல இந்த மஞ்சள் கிழங்கை நல்லா தேய்ச்சி பன்னீரை இது பண்ணி உங்கள் நெத்தியில் திலகமாக வச்சுட்டு அவங்கள்ட்ட பேசுங்க. அடுத்த நொடி அவங்க வசியமாவாங்க. சரிங்களா? ஆள் உங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வசியமாவாங்க. இந்த இதை அவங்களுக்கும் வச்சுடும்போது நிரந்தரமாக வசியமாவாங்க. சரிங்களா? இதே நீங்கள் தொழில் ஸ்தானங்கள், தொழில் விருத்தி அடையணும், உங்களுக்கு பணம் காசு அதிகமாக வரணும், தொழில் எல்லோரும் உங்கள் பேச்சை கேட்கணும், சரிங்களா, சகல மக்களுமே உங்களை மதித்து பேசணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மோகினியை மனசார நினச்சிட்டு இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு கொடுத்துட்டு தினந்தோறும் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துக்கு இதை வச்சுட்டு போங்க. சரிங்களா? சகல மக்களுமே உங்களுக்கு வசியமாவாங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம சோதித்தோம். என்னென்னா, இந்த மஞ்சள் கிழங்கு உங்களே தவிர வேறு யாராச்சும் தொட்டாங்கன்னா இந்த மஞ்சள் கிழங்கு வேலை செய்யாது. சரிங்களா? இந்த வசியக்கலை அதோட அருந்துரும். ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. உங்களை தவிர எக்காரணத்தை கொண்டு யாருமே இந்த மஞ்சள் கிழங்கை தொடவே கூடாது. சரிங்களா? ஏன் அப்படின்னா, சில பேர் இந்த பிரயோகத்தை நம்ம சில பேருக்கு பண்ண சொல்லி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? சில பேர் நல்லபடியாக ஒரே இதில் ஜெயிச்சிருக்காங்க. சில பேர் நாலஞ்சு திருப்பு போகும்போது தோற்றுருக்காங்க. அப்போதைக்கு நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கும்போது மாந்திரிகத்தில் சிறு சிறு தவறுகள், இந்த கலையில் இந்த பிரயோகத்தில் சிறு சிறு தவறுகள் ஏற்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா துல்லியமாக நான் ஸ்க்ரீனில் சொன்ன மாதிரி துல்லியமாக நீங்கள் பண்ணிங்கன்னா கடுகளவும் தப்பாதுப்பா, அப்படியே அக்யூரேட்டாக வேலை செய்யும். இந்த மாதிரி வசியக்கலை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் நிற்கும், லைஃப் லாங் நல்லா ஸ்ட்ராங்காகவும் நிற்கும். சரிங்களா? இதில் என்ன ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னா, மந்திரம் சொல்லும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லுங்கள். சரிங்களா? ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆணை வசியம் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அவங்கள நெத்தி போட்டில் நிலைநிறுத்தி அக்யூரேட்டாக நீங்கள் மந்திரம் சொன்னீங்கன்னா துல்லியமாக வேலை செய்யும். சரிங்களா? இதே நீங்கள் தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் மோகினியை மனசார நினச்சி நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி பிரயோகத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு ஒரு மணி நேரத்தில் ரிசல்ட் தரக்கூடிய முறை. சரிங்களா? நீங்கள் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அடுத்தது வச்சுட்டு போனாவே அப்படியே கை மேலே பலன் தரும். எக்காரணத்தை கொண்டும் கொஞ்சம் பெண் மோகத்தில் இருக்கவங்க தவறான இதுக்கு பயன்படுத்திடாதீங்க. இந்த உண்மையாக காதலிச்சு விட்டுட்டு போனவங்க, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்துக்கு தாராளமாக பயன்படுத்துங்க. சரிங்களா?
அப்புறம் இந்த மந்திரம் சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இரவு வேளையில் நீங்கள் தூங்கும் போது டெய்லியும் இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு தூங்குங்க. சரிங்களா? உங்களோட முகம் வந்து நல்லா வசீகரமாகும். சரிங்களா? இதுவும் நம்ம சுவடியில் கொடுத்த முறை தான். இந்த முறையை விட்டுட்டு இந்த மந்திரத்தையே நீங்கள் தினந்தோறும் ஒரு இருபத்தொரு முறை நாற்பத்தி எட்டு முறை இந்த இந்த சித்து எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தினந்தோறும் நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்கள் முகம் நல்ல வசீகரமாகும். ரெண்டாவது என்னென்னா, உங்கள் தேகம் ரொம்ப மோகனமாகும். சரிங்களா? பெண் மோகனம் அருமையாக விளையாடும்ப்பா, ஏன் மறைச்சிக்கிட்டு? சரிங்களா? வெளிப்படையாகவே சொல்கிறேனே, கொஞ்சம் பெண் மோகம் நல்லா விளையாடும். இதே பெண்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆண் மோகனம் விளையாடும். இதே ஆண்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் உங்கள் தேகம் அந்த பெண் மோகத்துக்கு கொஞ்சம் வரும். சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.